மனதோடு மகிழ நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமான் அறுபடை வீடுகளிலிருந்து அருள்பாலித்து வருகின்றார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவர் வீற்றிருக்கும் 6 படை வீடுகளில் 5 படை வீடுகள் மலை மேலிருக்க ஒன்று மட்டும் ஏன் கடற்பகுதியில் இருக்கிறது? அவர் ஞான பண்டிதன் என்பதை உணர்த்தவே. மலை என்பது ஞானத்தின் அடையாளம். திருவிக்கா அவர்களும் தாம் எழுதிய இமயமலை அல்லது தியானம் என்னும் நூலில் இமயத்தின் புறத்தை கொண்டே அதன் அகத்தை காண வேண்டும், அதுதான் சிறப்பு, அகமலை உச்சி நண்ணுவதே பேரின்ப நிலையாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஞானத்தின் மொத்த வடிவமே முருகப்பெருமானின் திருவுருவம். அதாவது பல பிறப்புகளில் தவமிருந்து ஞானம் பெற்று உலகப் பற்றுகளை துறந்த ஞானிகளை முருகப்பெருமான் ஆட்கொண்டு அருள் புரிகின்றார் என்பதன் அர்த்தமே மலை மீதிருந்து அருள்பாலிக்கின்றார் என்பதாகும். அதாவது பக்திமிக்க ஞானியர்களுக்கு அருள் புரிகின்றார் என்பதே அர்த்தம். அதே நேரத்தில் அறியாமையில் உழன்று ஆணவ பற்றுகளோடு கடவுளே இல்லை என்று நாத்திகம் பேசித் திரியும் நிலையிலுள்ள எளியவர்களையும் இறைவன் அருள் கூர்ந்து கீழே இறங்கி வந்து ஆட்கொள்வான். இதனை உணர்த்தவே முருகப்பெருமான் நால்வகை நிலங்களில் மிகவும் தாழ்வான பகுதியாம் திருச்செந்தூர் கடற்கரையில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார் என்பதாகும். இந்த கருத்திற்கு ஆதாரமான செய்தி என்னவென்றால், திருச்செந்தூர் திருத்தலத்தில்தான் முருகப்பெருமான் ஆணவத்தின் அடையாளமான பத்மாசுரனுக்கும் அருள் புரிந்தார் என்பதாகும். இங்கு அசுரனை முற்றிலுமாக அழித்துவிடவில்லை, அவனுக்கு தன் அருட்பார்வையால் ஞானத்தை அருளி அவனது உடலை 2 கூறுகளாக பிளந்து சேவற்கொடியாகவும் மயில் வாகனமாகவும் ஆக்கி கொண்டார். முருகப்பெருமான் 5 மலைகளில் வீற்றிருக்கின்றார் என்று சொன்னேன் அல்லவா? அவற்றுள் 4 மலைகள்தாம் இயற்கையாக உருவானவை. சுவாமி மலை மட்டும் பல கருங்கற்களை கொண்டு கட்டி உருவாக்கப்பட்ட கட்டுமலையாகும். இந்த கட்டுமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் திருநாமம் சுவாமிநாதனாகும். இது இயற்கையும் செயற்கையும் கலந்து உருவாக்கப்பட்ட மலை. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய குறிப்பு பொருள் என்னவென்றால், சில சந்தர்ப்பங்களில் இறைவனை நம்பியும் சில சந்தர்ப்பங்களில் இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமலும் வேடங்கள் போட்டுக்கொண்டு வழிபடுகின்றவர்களுக்கும் இறைவன் உபதேசங்களின் மூலமாக அனுபவமாக வந்து ஆட்கொள்வார் என்பதாகும்.
இதற்கு ஆதாரமாக சுவாமிமலையில் முருகப்பெருமான் தந்தைக்கே உபதேசம் செய்த தகப்பன் சுவாமியாக வீற்றிருப்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா? இப்படி நமது முன்னோர்கள் உருவாக்கிய தலங்களின் உட்பொருளை தெரிந்து கொண்டு வழிபட்டால் கூடுதல் மகிழ்ச்சிதானே. நன்றி, வணக்கம்.